மலரே,
ஏங்க?
இந்த வசம்பு வசம்பு கேட்டியா?
அங்கே மேலே வைங்க, இதை வரேன்.
அப்படியா? எதுக்குடி வசம்பு?
ஆ, உன் வாயில் வச்சு தேய்க்க. ஒரு பொருள் வாங்கிட்டு வர சொன்னால் செவனேன்னு வாங்கிட்டு வந்தோமா கொடுத்தோமான்னு இருக்கணும். கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. எதுக்கு வாங்கிட்டு வர சொல்லுவாங்க? மருந்துக்காக தான் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க வசம்பை.
மணி பத்தாவது மணி பத்தாவனா பதினொன்னா வீட்டுல பொண்டாட்டி பேசினாதானே வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். மலரே மலரே, ஏண்டி நாலு நாளா ஆகுது நீ பேசி பேசுடி.
யோ, எங்கேயா போன காலைல இருந்து ஆளையே காணோம். மணி என்ன ஆகுது? ஒரு நாளைக்கு கழிச்சு வீட்டுக்கு வர.
நீ பேசினாதான் நான் வந்து வீட்டுக்கு வர முடியும். நீ பேசாம இருந்தா நான் எங்க இருந்தா உனக்கு என்ன தெரியுமா? நான் எங்க தெரியுமா போனா ஜோசியக்கார வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
உன்கிட்ட பேசியே ஆகணுமாயா? ஆ,
நான் ஜோசியக்கார வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஏன் ஜோசியர் என்ன சொன்னாரு உனக்கு?
என்ன சொன்னார்? அவர்கிட்ட போய் ஜோசியம் கேட்க போனா அவரு சொல்றாரு, பொண்டாட்டி நாலு நாள் பொண்டாட்டி நாலு நாளா பேசுறீங்க, மனசு வெறுத்து போகுதுங்கிற.
என்னத்த சொல்றாரு?
அவர் சொல்றாரு, இந்த மாரி பாக்கியம் ஆயிரத்துல ஒருத்தவங்களுக்கு தான்யா கிடைக்கும், பரவாயில்ல நாலு நாளா உன் பொண்டாட்டி பேசாம இருக்கிறது உனக்கு ரொம்ப சந்தோஷம்யா உனக்கு. ஏன் ஏன் நீ இது போய் நீ கஷ்டங்கிற சூப்பர் சந்தோஷம்யாங்கிறான் அந்த ஆள். நீ வேற.
அவரு நீ ஜோசியக்காரர் கூடயே குடும்பம் பண்ண வேண்டியதுதானே?